எங்கே இருக்கீங்க? முக்கியமான வேலை, உங்களை பார்க்கணும். ஆமாம் ஆமாம். ஆ வணக்கம்ப்பா.
தலைவர் வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், சொல்லுப்பா. நல்லா இருக்கப்பா.
சுத்தோட ரொம்ப திருவிழா நடத்துறாங்க.
பா, நம்ம ஊரில் திருவிழா நடத்துறது தான்ப்பா பூசாரிட்ட பேசியிருக்கேன்.
அப்படிங்களா?
ஃபேமஸான பூசாரி இல்லையா?
கோடாங்கி சரிங்களா?
ஆமாப்பா, ஃபேமஸான பூசாரி.
நித்யானந்த சாமிகள் தம்பிங்களா?
எப்பா, நம்ம அது இல்லாமல் இந்த வரி போடுறதை பற்றிலாம் அந்த முக்கியஸ்தர்கிட்ட சொல்லியிருக்கேன். கொத்துக்காரங்க இருக்காங்களே.
கொத்துக்காரங்களா?
ஆ பா, ஊரில் எட்டு கொத்துக்காரங்கன்னு சொல்லுவாங்களா, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன்ப்பா.
குளிக்கிறதுக்கு கொத்து, அந்த கொத்துக்காரங்களா? வரும்போது எட்டு கொத்து எடுத்து வராங்களா? ஓ அப்படிங்களா?
ஊரில் முக்கியஸ்தர் சொல்லியிருக்கேன், அவங்க வந்துடுவாங்க.
சரிங்க தம்பி. ஆ
சரியா? இப்போ அந்த ஊரில் அந்த திருவிழா நடத்துறது வரி போடுறதுக்கெல்லாம் அதை பற்றி பேசுகிறேன்.
வரி போடுறதா? சரிங்க தலைவரே, வரி அப்புறம் பேசிக்கலாம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து ஒரு கோடி ரூபா வந்ததுன்னு சொன்னாங்க.
ஆமாம்மா.
அது வந்து பத்து லட்ச ரூபா செலவானாலும் மிச்சம் தொண்ணூறு லட்ச ரூபா இருக்குமே.
ஆ அதில் தான் ரெண்டு காரு, சரியா? அப்புறம் வீடு கட்டியிருக்குமா. அதெல்லாம் என்ன, நம்ம மக்களுக்காக தான்.
தலைவர், அதெல்லாம் உங்க பணத்துல கட்டணும், வரி பணத்துல கட்டி என்ன?
ஆ எல்லாம் ஊரில் முக்கியஸ்தர் நம்ம தலைவராக இருக்கான். இதெல்லாம் என்ன பண்ணுறது? ஊரில் முக்கியஸ்தர்களுக்கெல்லாம் கொடுக்கணும்ல.
அப்படிங்களா?
ஆமாம்,
அப்ப இந்த தடவை என்ன ஐடியா நீங்க எதுவும் வச்சிருப்பீங்களா? இந்த தடவை ரெண்டு பில்டிங் இருக்கிற இடத்துல நாலு பில்டிங் கட்டுற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க.
ஒரு பாஞ்சாயிரம் வரி போடுறதை பற்றி தான் பேசியிருக்கேன். ஆ அதெல்லாம் பார்த்து பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா? ஆ பர்ஃபெக்டா இருக்கும்.
இந்த வாட்டி பர்ஃபெக்டாக இருக்கும். ஆ இப்போ வர முக்கியஸ்தர்லாம் வந்தாங்கன்னா அந்த பாஞ்சாயிரம் வரி போடுறதை பற்றி ஆலோசனை பண்ணிவிட்டு எல்லாமே நீட்டாக முடிச்சிடறோம்.
ஆ ஆ நீட்டாக முடிச்சிடுங்க.
இந்த வாட்டி இதெல்லாம் ஆர்கெஸ்ட்ராலாம் போடணும்ல.
திண்டுக்கல் ரைட்டா வராங்களா?
ஏய், டெல்லியிலேருந்தே ரீட்டாக வராங்க.
ஓ ஓ ஓ
சரியா? அதனால ஒன்றும் கவலைப்படாத. கணக்கு போல இருக்காரு, எல்லாம் கணக்கு பார்த்து வச்சிருக்கோம்.
அப்படிங்களா?
கணக்கெல்லாம் காட்டிடுவாரு.
சரி,
நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ கணக்கு போல பர்ஃபெக்டான ஆள்.
கணக்கு பிள்ளை ரெண்டாயிரம் கொடுத்துறீங்களா?
சரி.
தெரியுங்களா?
ஏ அதெல்லாம் அப்போ ஓல்டு எஸ்எஸ்எல்சி எட்டாவது படிச்சிருக்காரு.
அப்படிங்களா? சரிங்க தலைவரே, இந்த தடவை தேருக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம்ல.
தேருப்பா, அதுக்காக தான் இப்போ பாஞ்சாயிரம் எதுக்கு போடுது? தேருக்காக தான் பர்ஃபெக்டாக இருக்கும்.
பாஞ்சாயிரம் உங்க வீடு கட்டுறதுக்காக போடுவீங்கன்னு பார்த்தேன்.
பா, அது அது பார்த்துக்கலாம். உங்க கணக்கு மலக்கு பின்னாடி பார்த்துட்டு அது என்ன அடுத்து வீட்டை பற்றியா வீட்டுக்கே போறானே.
தலைவரே, ரெண்டாயிரம் போடும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் கணக்கு வந்தது. அதுல வந்து பத்து லட்ச ரூபாய் கும்பாபிஷேகம் செலவு பண்ணிட்டு தொண்ணூறு லட்சத்துல வீடு ரெண்டு கார்னு வாங்கிட்டீங்க. இப்போ வந்து ஒரு ஆள் பாஞ்சாயிரம் போட போறீங்க, கணக்கு வந்து மில்லியன் பில்லியன் கணக்குல போக போகுது.
இப்போ இந்த வாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர் தேர் போடுறான், ஆர்கெஸ்ட்ரா நடத்துறான்.
சரி.
இப்போ ஊர் ஃபுல்லாகவே வெறும் சீரியல் செட்டு தான்.
ஓ
நீங்களே கவலையே படாதீங்க. இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சு ஊரில் இருக்க சு ஊரில் இருக்க ஜில்லா பூரா நம்மளை பார்த்து அலற போகுது பாரு.
சீரியல் செட்டு அது அவன் சொந்தக்காரனுக்கு கொடுத்துருவ.
இந்த வாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, போதும், நான் பார்த்து பேசிக்கிறேன் போங்க.
சரிங்க தலைவரே. தலைவர் அந்த கணக்கு தலைவரே,
அதான் இப்போ சொல்கிற கணக்கு போல இருக்காருன்னா நம்ம கணக்கு இருக்காருல, பார்த்துக்கலாம் நீ போ.
மக்களே கணக்கு ஒரு எப்படி சொல்ல போறாரு? இப்போ முன்னாடி ரெண்டு பில்டிங் இருந்தது, இப்போ வந்து நாலு பில்டிங்காக மாறப்போகுது. அடுத்து ரெண்டு கார் இருந்தது, இப்போ வந்து ஆறு காராக மாறப்போகுது. நம்மளோட வரி பணம்லாம் வீடாகவும் காராகவும் மாறுது. வரி கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். திருவிழாங்கிற பேர்ல எவ்வளோ மோசடி ஊழல் பண்றாங்க பார்த்துக்கோங்க.